இன்ஜினியர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பணி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பட்ட கணினி மேம்பாடு மையம் சிடிஏசி பெங்களூரு. பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பதவி ப்ராஜெக்ட் இன்ஜினியர், ப்ராஜெக்ட் மேனேஜர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகள் நிரப்பப்பட இருக்கு. பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, பெங்களூர், டெல்லி, ஹைதராபாத், கொல்கத்தா, மொஹாலி, மும்பை, நொய்டா, புனே, பாட்னா, திருவனந்தபுரம். இந்த ப பணிக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் B Tech, B E, M S C, M E, M Tech, M C A, P H D, இளங்கலை, முதுகலை உள்ளிட்ட துறை சார்ந்த படிப்புகள் படித்திருக்க வேண்டும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்து, அதிகபட்ச வயது ஐம்பத்தி ஆறு. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. இந்த பணிக்கான தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, நேர்காணல் மூலம் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய official website careers dot C D A C dot என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.